கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு நாட்களிலே அன்போடு கூட யாவரையும் உபசரித்து வழி நடத்தினவர்கள் உண்டு. வீட்டிற்கு ஒருவர் வந்தாலே அவர்கள் யாரென்று கூட பாராமல் உதவி செய்து உபசரித்து அன்போடு கூட நடத்தி வந்த நாட்கள் ஒரு காலம். ஆனால் இப்பொழுது பாருங்கள், யாராயினும் வந்தாலே ஒரே முறுமுறுப்பு, எப்பொழுது போவார்கள் என்று ஒரு எண்ணம், இவர்களையெல்லாம் கவனிக்க வேண்டுமா என்கின்ற ஒரு எண்ணம், வய வயதானவர்களை பார்க்கின்ற பொழுது இவர்களையெல்லாம் நம்முடன் வைத்து பார்ப்பது மிகவும் அரிதான காரியம் என்று சொல்லி முறுமுறுப்போடு கூட உபசரணை செய்கின்றவர்கள் இந்நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? வேதம் என்ன சொல்லுகிறது? ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்திலே முறுமுறுப்பில்லாமல் ஒருவரை ஒருவர் உபசரியுங்கள் என்று தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். எனக்கு அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவிகளையும் சரி நீதிமான்களையும் சரி அவர் முறுமுறுப்போடு கூட யாரையுமே கஷ்டப்படுத்தவில்லை இல்லவா? அவர் உண்மையோடு கூட வாழுங்கள் என்றும் தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள் என்றும் அவர் ராஜ்யத்திற்கு வருவதற்கு தகுதிப்பட வேண்டும் என்றும் பல காரியங்களை நீதியோடும் உண்மையோடும் வசனத்தோடும் கூட ஒப்பிட்டு உவமைகளாக கற்றுக் கொடுத்து நீதியின் பாதையில நடத்தி சென்றாரே தவிர, இப்படி இப்படி வந்து என் கூட இருந்துட்டு இவங்க மனம் திரும்பல, இந்த மாதிரி இவங்க பாவத்தை செய்கிறாங்க அப்படி குத்தி காட்டி யாரையுமே முறுமுறுத்து துன்பப்படுத்துவதற்கு ஏதுவான செயலை அவர் செய்யவே இல்லை அல்லவா? அதே போலதான் அவருடைய பிள்ளைகளாகி நாமும் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். இந்நாட்கள் அநேகருடைய குடும்பத்திலே நம்ம எடுத்து பார்த்தால் இந்த முறுமுறுப்பு மிகவுமே வேதனையை கொடுக்கிறதாக இருக்கிறது. அநேக வீடுகளிலே வயதானவர்கள் இருப்பார்கள். அவர்களை கவனிப்பதென்று சொன்னாலே இன்றைக்கு அநேகருக்கு பெரும் பாடாக இருக்கிறது. அவர்கள் முடியாத நிலைமையில் படுக்கையில் இருக்கின்ற பொழுது, இப்படி இவர்களை நாங்கள் கவனிக்க வேண்டுமா, எங்களுக்கு வேலை இருக்கிறது, எங்களுடைய குடும்பத்தை பார்க்கணும், எங்க பிள்ளைங்களை கவனிக்கணும், இதற்கு மேலே இவங்களுக்கு நாங்கள் தனியாக சமைக்கணும், இவங்களுக்கான காரியங்களை பார்க்கணும், இவங்களை சுத்தம் பண்ணணும், இவங்களுக்கு சாப்பாடு ஊட்டணும்னு சொல்லிட்டு முறுமுறுத்து வேறு வழி இல்லாமல் பண்ண வேண்டுமே என்பதற்காக கட்டாயத்தோடு கூட பண்ணுகிறவங்க அநேகர் இருக்கிறாங்க இல்லையா? அந்த கட்டாயத்தின் அன்பை தேவன் ஒரு பொழுதுமே ஆதரிக்கின்றவர் அல்ல. அவர் அன்றைக்கு நல்ல சமாரியனுடைய ஒரு காரியத்தை சொல்லி கொடுத்திருப்பார் இல்லையா? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல சமாரியன். அவர் காயம் கட்டிய திக்கற்றவர்களாக யார் விட்டுட்டு கண்டுக்காம போனாலும் அவருடைய அன்பான அந்த கண்கள் அப்பேற்பட்டவர்களை கவர்ந்து இழுத்து சும்மா பார்த்துட்டு மட்டும் போகிறவர் அல்ல, அவங்களுக்கு மறுவாழ்வை ஏற்படுத்தி கொடுத்து விட்டு போகிற தெய்வம். அவரை அறிந்து கொண்டவர்களாகிய நாம் இன்றைக்கு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்?
முறுமுறுப்போடு கூட உபசரிக்கிறீங்களா? வீட்டுல வருகிறவங்களை முறுமுறுப்போடு கூட இன்னைக்கு வந்துட்டாங்களே, வேறு வழி இல்லையே, இவங்களை கவனிக்கணுமே, இவங்களுக்காக சமைக்கணுமே, இவங்களை கொடு இவங்களுக்கு கொடுக்கணுமே, அப்படி வேறு வழி இல்லாம பண்றீங்களா? இல்லை எனக்கு அன்புக்குரியவர்களே, நீங்கள் எதை செய்தாலும் மனப்பூர்வமாய் அன்போடு கூட செய்யுங்க, அன்போடு கொடுங்க. ஒரு கப் தண்ணி கொடுத்தா கூட உண்மையான அன்போடு கொடுத்து பாருங்க, தேவன் அதற்கேற்ற பலன் உங்க வாழ்க்கையில கொடுப்பார். அன்புதான் சகலத்தையும் தாங்கும், அன்புதான் சகல பாவங்களையும் மூடும். அன்பு இல்லாம வேதமே சொல்லுகிறது இல்லையா, ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றுல வாசிக்கிற பொழுது தெரியும், நீங்க அன்பு இல்லாம கோடி கோடியா கொண்டு கொட்டுனா கூட தேவன் அதனை திரும்பி கூட பார்க்க மாட்டார். உன் இருதயத்துல அன்பு இல்லை, நீ அன்போடு அதை செய்யல, அவங்க நன்மையாகணும்னு நினைச்சும் நீ செய்யல, உன் பெருமைக்காக ஏதோ வீம்புக்காக அகந்தையோட ஆணவத்தோட நீ செய்யற, அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதே போலதான் கவனிக்கிறதுலையும் உபசரிக்கிறதுலையும் அதே மாதிரிதான். நம்ம அன்பு இல்லாம கட்டாயத்தோடு செய்யணுமே, கொடுக்கணுமே, பார்க்கணுமே இப்படின்னு ஒரு பேர்ல நீங்க எதை செஞ்சாலும் தேவன் அதற்கேற்ற பலன் நம்ம வாழ்க்கையில கொடுக்க முடியாது. ஆகையால் நீங்கள் எதை செய்தாலும் அன்போடு கூட உபசரிங்க, அன்போடு கவனிங்க, அன்போடு செய்யுங்க. ஒரு கணவன் மனைவியை பார்த்து கொள்கிறதுல அப்ப நாங்க கல்யாணம் பண்ணிட்டோமே, வேறு வழி இல்லையே, கவனிக்கணுமே, அந்த எண்ணத்தோடு கூட நினைக்காதீங்க. ஒரு கணவன் மீது அன்பு செலுத்துகிற பொழுதும் மனைவியின் மீது அன்பு செலுத்துகிற பொழுதும் இது நம்முடைய பிரதான கடமை. தேவன் இதில் பிரியப்படுகிறார் என்கின்ற எண்ணத்தோடு உண்மையா அதனை நினைவு கூர்ந்து செய்யுங்க. அதனால் தேவன் உங்களை இன்னும் மகிமையோடு கூட நடத்துவார். திக்கற்றவர்களையும் ஏழைகளையும் அவங்களால் முடிந்த அளவிற்கு உபசரணை செய்யுங்கள், உண்மையோடு செய்யுங்க. முறுமுறுத்துட்டு யாருக்குமே ஒரு கப்பு தண்ணி கூட தயவா கொடுக்காதீங்க. எனக்கு அன்புக்குரியவர்களே, நீங்கள் முறுமுறுப்போடு கூட கொடுப்பதற்கு கொடுக்காமலேயே இருக்கலாம். அன்போடு கொடுத்தால் ஒரு கப்பு தண்ணி தான் உங்களால கொடுக்க முடியும். அதை கொடுத்தா கூட அந்த அன்பினால் தேவன் ஆசீர்வாதத்தை நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில அவர் வெளிப்படுத்துவார். எனவே கேட்கின்ற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில அன்பு இல்லாம நீங்க யாருக்கு என்ன செஞ்சாலும் நோ யூஸ். எனவே முறுமுறுத்துட்டு கஷ்டப்பட்டு கட்டாயத்தோடு யாருக்குமே எந்த உபசரணையும் செய்யாம உங்க வீட்டுல அம்மா அப்பா, வயதானவங்க, ஏழைகள், எளியவர்கள், சுற்றத்தார், உங்க வீட்டுல இருக்கிறவங்களா இருக்கலாம், உங்க வீட்டுக்கு யாராவது வந்தாலும் சரிதான், உண்மையான அன்போடு முறுமுறுப்பில்லாமல் உபசரணை செய்யுங்கள். தேவன் அதனால் நிச்சயமாகவே உங்களை கனப்படுத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, உன்னை போல் நீ பிறரையும் நேசி என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவர் நீங்க தான்ப்பா. சத்துருக்களை பார்த்தாலும் கூட நீ சத்துரு என்று எண்ணாமல் அவர்களையும் நீ நேசி என்று சொன்னவர் நீங்க தான்ப்பா. அப்பா, நீங்க உங்களை சத்துருக்கு உங்களை சபிச்சாலும் நீ அவங்களை ஆசீர்வதிக்கணும்னு எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவரும் நீங்க தான்ப்பா.
ஆனா இன்னைக்கு அநேக நேரங்களில் எங்க வாழ்க்கையில எங்களுக்கான ஒரு கடமைகள் கொடுக்கப்படுகின்ற பொழுது அதனை உண்மையாக நிறைவேற்றாமல் கட்டாயத்தின் பேரிலே முறுமுறுப்போடு கூட நாங்க அதை செய்து கொண்டிருக்கிறோம். தகப்பனே, அந்த முறுமுறுப்பை நீங்க ஒரு பொழுதுமே விரும்புகிறவர் அல்ல. நீங்க எதை செய்தாலும் அன்போடு கூட செய்ய சொல்லியிருக்கிறீங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் அன்றைக்கு உம்மை முறுமுறுத்தார்கள், அதை கூட உங்களால சகிக்க முடியல அப்பா. ஏன்னா நன்மை செய்கிற பொழுதெல்லாம் அவங்க தீமையாக எண்ணி முறுமுறுத்தாங்க அப்பா. இன்றைக்கு அதே போல எங்க வாழ்க்கையில நாங்கள் தேவனுடைய கரத்தில் நன்மையை பெற்றுக்கொள்ளும்படியாக எங்களுக்கு கொடுத்த இந்த வாழ்க்கையிலே உண்மையோடு கூட பிறரை முறுமுறுப்பின்றி நேசிப்பதற்கும் உபசரிப்பதற்கும் உம்முடைய அன்பை எங்கள் இருதயத்துல நீங்க வைக்கும்படியாக எங்களையும் கரங்களிலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.